ஹே அனைவருக்கும் வணக்கமுங்க. தீபாவளி கலெக்ஷனுங்க எல்லோருக்கும் பிடிக்குமுங்க. வா வா வரே வா. கே சின்னதுரையில் தீபாவளி வந்தாச்சே வந்தாச்சே. கே சின்னதுரையில் தீபாவளி வந்தாச்சே வந்தாச்சே. அடடடடடட அசந்து போவீங்க, அதிரடி சரவடி கம்மி விலை. கே சின்னதுரையில் கே சின்னதுரையில் ட்ரெஸ் நகைகள் வாங்கி மகிழுங்க. கே சின்னதுரையில் தீபாவளி வந்தாச்சே வந்தாச்சே. கே சின்னதுரையில் தீபாவளி வந்தாச்சே வந்தாச்சே.
கே சின்னதுரையன் கோவில் தீபாவளி வந்தாச்சு. தரத்தின் தாயகம் கே சின்னதுரையன் கோ, ஏரல், திருச்செந்தூர், தூத்துக்குடி.
தூத்துக்குடி கலெக்டர் அலுவலகம் அருகில் உள்ள சோரிஸ்புரம் அரசு மேல்நிலையப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவியர் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை மேல் சாதனை படைத்திருக்கிறார்கள். அந்த காணொளியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மாணவர் பன்னீர்செல்வம் ஒன்பதாம் வகுப்பு, அனீஷ் ஒன்பதாம் வகுப்பு, அஸ்வின் ஒன்பதாம் வகுப்பு, விகாசின் ஒன்பதாம் வகுப்பு, ஹரிதா ஒன்பதாம் வகுப்பு, சந்தோஷ் ராஜா பத்தாம் வகுப்பு, சஜின் எட்டாம் வகுப்பு, அக்ஷயா கிளாடின் ஏழாம் வகுப்பு, முத்துசாலினி ஏழாம் வகுப்பு, முத்துச்செல்வி ஏழாம் வகுப்பு, ஸ்டீஃபன் சைமன் ஏழாம் வகுப்பு, மனோ ஏழாம் வகுப்பு, சிவ ஆனந்த் எட்டாம் வகுப்பு, பாப்பாத்தி ஆறாம் வகுப்பு, சரண்யா பதினொன்றாம் வகுப்பு. இத்தனை மாணவ செல்வங்கள் பல்வேறு சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். இவர்களை பாராட்டக்கூடிய கடமை அனைவருக்கும் இருக்கிறது. அந்த வகையில் இந்த மாணவ செல்வங்களை பாராட்டியே ஆக வேண்டும். அதேபோல இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களையும் பெற்றோர், பள்ளி மேலாண்மை குழுவினர் பாராட்டி வருகின்றனர். எது எப்படியோ அரசு பள்ளி மாணவர்கள் யாருக்கும் சளைக்காதவர்கள். இவர்கள் சாதிக்க பிறந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் எவருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, சாதிக்க பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே இவர்களை போன்ற மாணவ செல்வங்களை பல்வேறு நபர்கள் தேர்வு செய்து அவர்களுக்கு தங்களது வழிகாட்டுதல்களை வழங்கினால், பொருள் உதவி வழங்கினால் இந்த மாணவ செல்வங்கள் உலக அளவில் பெயர் பெற்று விளங்கும். இந்த அரசு பள்ளி மாணவர்கள் தலைமை ஆசிரியர் ஜாய்பெல் தலைமையில் பல்வேறு சாதனைகளை செய்து வருகிறார்கள். இவர்களுக்கு அந்த பள்ளியை சார்ந்த உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியர் பெருமக்கள் இவர்களுக்கு உதவியாக துணை புரிகிறார்கள். இவர்கள் ஏணிமேல் ஏறி பல்வேறு சாதனைகளை செய்து தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அனைவரும் இவர்களுக்கு உதவி செய்ய முன்வாருங்கள். இவர்களை தத்தெடுங்கள். இவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக பாருங்கள்.